திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியென் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. போற்றியருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றியெல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றியெல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றியெல்லா உயிர்க்கும் ஈராமிணையடிகள் போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய். நையாத மனத்தினனை நைவிப்பான் இத்தெருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுதருவி கண்ணார சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவாருலகில். ஊரும் உலகும் கழற உழறி உமை மணவாளனுக்கால் பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. இல்லத்தில் சென்று புக்கார் இருநிதி குவைகளார்ந்த செல்வத்தை கண்டு நின்று திருமனையாரை நோக்கி வில்லொத்த நுதலாய் இந்த விளைவெலாம் என்கொல் என்ன அல்லொத்த கண்டன் எம்மான் அருள் தர வந்தது என்றார். திருச்சிற்றம்பலம்.